அவர்களே, நாம் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா புத்தன் வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே தான் பகவான் ஐயப்பன் மகிஷியை அழிப்பதற்காக பயன்படுத்திய வாள் இருக்குது. இந்த புத்தன் வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா எருமேலி பாபர் மசூதிக்கு போகிறதுக்கு வலதுபுறமாக வரும். ஒரு சின்னதாக ஒரு கேட்டு போட்டிருக்கோம். அந்த கேட்லேயே உங்களுக்கு எழுதி போட்டிருப்பாங்க புத்தன் வீடுன்னு. அந்த கேட்டு வழியாக மேலே படிக்கட்டுகள் இருக்கும். படிக்கட்டுகள் வழியாக மேலே ஏறி நம்ம உள்ளுக்குள்ளே வரலாம். புத்தன் வீட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு நாங்கள் வரிசையில் காத்துட்ருந்தோம். உள்ளே ஒரு இரண்டு பேர் மூன்று பேர் தான் உள்ளே நிற்கிறதுக்கு இருக்கிறதுக்கான இடம் இருக்குது. இப்போ நம்ம அந்த வாளை நம்ம பார்க்க போகிறோம். இதான் பகவான் ஐயப்பன் மகிஷியை அழிப்பதற்காக பயன்படுத்திய வாள். இதான் பகவான் ஐயப்பன் மகிஷியை அழிப்பதற்காக பயன்படுத்திய வாள். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. இதுதான் பகவான் ஐயப்பன் மகிஷியை அழிப்பதற்காக பயன்படுத்திய வாள். சாமி சரணம்.